Hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இந்த உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உருளைக்கிழங்கை குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சு தோல்களை உரித்து எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ஒரு விசில் மட்டும் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 2-3 விசில் விட்டு எடுத்துட்டோன்னா வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப குழஞ்சிரும். ஒரு விசில் மட்டும் விட்டு இப்போ வேக வச்சு தோல்களை உரித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் நல்லாவே வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கடவுள் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடவுள் பருப்பு நல்லா சிவந்து வரட்டும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். கடவுள் பருப்பு பாருங்கள் நல்லா சிவந்து வந்துருச்சு. கருகிடக்கூடாது. இது கூட நைஸாக கட் பண்ண பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். நான் உருளைக்கிழங்குலே வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதனால் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையில் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து இது போல் நல்லா நச்சு வந்து சேர்த்துக்கங்க. பூண்டு சேர்த்து நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். லைட்டாக இது மாதிரி பொன்னிறமாக வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு வந்து மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்லே வச்சு வேக வச்சுக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் இது கூட கருவேப்பிலை மேலே தூவி விட்டுடலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை வந்து சிம்லே வச்சுக்கலாம். ஹையில் வச்சா வந்து கரிஞ்சிடும். சிம்லே வச்சு வேக வச்சுக்கலாம். அடுப்பை சிம்லே வச்சு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் இந்த அளவுக்கு ரோஸ்ட்டாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இது மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்க மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.